Israel மீது எமது தாக்குதல் தொடரும் ஹவுதிகள் சூளுரை. Israel கையில் அணுகுண்டு உலக அளவிற்கு வித்திடும் நடவடிக்கையா என்று கேள்வி. தரைமட்டமான சுரங்கப்பாதை Israel ராணுவத்தின் நடவடிக்கையால் கதிகலங்கிய லெபனான். உக்ரைனால் வந்த வினை கவிழ்க்கப்படும் முக்கிய தலைகள். ஏமனில் இஸ்ரேலிய தரப்பினரின் தாக்குதல்கள் அதிகரித்துள்ள போதிலும் தங்களது பதில் தாக்குதல் தொடர்ந்தும் நடத்தப்படும் என்று ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுதி குழுக்கள் தொடர்ந்தும் சில நாட்களாக Israel மீது தாக்குதல் நடத்தி பயம் காட்டி வந்த நிலையில் தற்போது Israel தனது எதிர் தாக்குதலினை தொடங்கி ஏமனை அதிரவிட்டுள்ளது. இதன்படி ஏமனில் ஹவுதி குழுக்களுக்கு எதிரான நடவடிக்கை தொடங்கியிருப்பதாக Israel இன் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரித்துள்ளார். இதுகுறித்து அவர் குறிப்பிடுகையில், ஈரானின் ஆதரவு பெற்ற ஹவுதிகளின் தாக்குதலை முழுமையாக முடிக்கும் வரை நாங்கள் எங்கள் இராணுவ நடவடிக்கைகளை தொடருவோம் என்றே அவர் ஊடக சந்திப்பில் கூறியிருக்கின்றார். Israel இராணுவத்தின் இந்த தாக்குதலினால் அந்த நாட்டு ஐநா மனிதாபிமான நடவடிக்கைகளுக்கு மிகப்பெரிய அபாயம் ஏற்பட்டிருப்பதாகவும் அமைதியை கடைபிடிக்க வேண்டும் என்று ஐநா அழைப்பு விடுத்துள்ளது. ஏமன் மீது Israel நடத்திய தாக்குதல் குறித்த தகவல்கள் ஒவ்வொன்றாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இதன்படி இந்த தாக்குதலில் விமான நிலையத்தில் 3 பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் 30 பேர் காயமடைந்துள்ளதாகவும் மக்கள் மீது நடத்தப்படுகின்ற மூர்க்கத்தனமான தாக்குதல் இது என்றும் ஹவுதிகளால் நடத்தப்படுகின்ற ஊடகமான சனா ஊடகம் தெரிவித்துள்ளது. Israel மீது தாக்குதல் தொடரும் என்று குறிப்பிட்ட ஹவுதிகள் காசாவில் இடம்பெற்ற இனப்படுகொலைக்கு பதிலளிக்கும் வகையில் தங்களது தரப்பிலிருந்து தொடர்ந்தும் தாக்குதல் நடத்தப்படும் என்று ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் படையின் அரசியல் தலைவரான முகமது அல் புகைதி கூறுகின்றார். மேலும் Israel மீதான தங்களது ராணுவ இலக்குகளை அதிகரிக்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் ஈரானிய ஆயுதங்களை இந்த பகுதிக்கு கடத்தி கொண்டு வர ஹவுதிகள் பயன்படுத்திய இடங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாகவே Israel தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டது. காசா போர் தொடங்கியதிலிருந்து வடமேற்கு ஏமனை கட்டுப்படுத்தி வருகின்ற ஈரானின் ஆதரவு குழுக்களும் ஹவுதிகளும் Israel மீது தாக்குதல் தொடங்கின. தொடரும் இந்த தாக்குதல்களினால் பிராந்திய அளவிலான மோதல்களுக்கு வித்திட்டுள்ளதாகவும் காசா போர் தற்போது தொடர்ந்து வருகின்ற நிலையில் பெரும் பதற்றத்தையும் இது ஏற்படுத்தியிருக்கின்றது. இதேவேளை ஹவுதிகளை ஒருபுறம் Israel போட்டு தாக்கி வருகின்றதென்றால் மறுபுறம் Israel இன் கையில் அணு ஆயுதங்கள் இருக்கலாம் என்ற ஒரு சந்தேகம் உலகளவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது Israel தனது அணு ஆயுதத்தினை தற்போது ஆட்சி கவிழ்க்கப்பட்டுள்ள சிரியாவின் மீது ஏவியிருப்பதாக சந்தேகங்கள் எழுந்து வருகின்றன. கடந்த டிசம்பர் 16ஆம் தேதியன்று துருக்கியில் மிகப்பெரிய நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டது அனைவரும் அறிந்த ஒன்று. இந்த நிலநடுக்கம் எவ்வாறு தோற்றம் பெற்றது என்பது குறித்து ஆராய்ச்சிகள் மற்றும் பேச்சுக்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்த நிலையில்தான் இது தானாக ஏற்பட்ட ஒரு இயற்கையான நிலநடுக்கம் கிடையாது என்றும் துருக்கியிலிருந்து சற்று தொலைவில் இருக்கின்ற சிரியாவில் தற்போது Israel தாக்குதல் நடத்தியதன் விளைவாக இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கலாம் என்றும் சந்தேகம் வெளியாகி இருக்கின்றது. இந்த சந்தேகம் சர்வதேச அளவில் பல கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. சிரியாவின் மீது இவ்வாறான அதிக சக்தி வாய்ந்த தாக்குதலை Israel செய்வதற்கு காரணமாக சிரியாவில் Israel இன் எதிரிகள் இருப்பது என்பதோடும் Israel இன் எதிரிகளினால் தான் சிரியாவில் Israel உக்கு எதிரான பல நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாலும் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. Israel தாக்குதல் நடத்திய சிரியாவின் துறைமுக பகுதியில் ஏவுகணைகளை பாதுகாப்பதற்கான ஒரு மிகப்பெரிய இடம் காணப்படுகின்றது. இந்த மிசில்ஸானது சோவியத் ரஷ்யாவின் காலத்திலான தயாரிப்புகள் ஆகும். அந்த காலத்தில் உருவாக்கப்பட்ட இந்த ஏவுகணைகளை மிகவும் பத்திரமாக சேமித்து வைப்பதற்கு இந்த இடம் பயன்படுத்தப்பட்டது. எனவே இந்த தகவல் அறிந்த Israel ராணுவம் அந்த இடத்தினை குறிவைத்து மிக துல்லியமாக தமது தாக்குதலினை முன்னெடுத்திருக்கின்றது. இவ்வாறு Israel மிக துல்லியமாக சரியாக இந்த இடத்தை தாக்கியிருப்பது ரஷ்யாவிற்கு பாரிய சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதனால் சிரியாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையில் ஒரு பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. முன்னர் கூறியது போல தனது ஆட்சி வீழ்த்தப்பட்ட உடனே நாட்டிலிருந்து வெளியேறுவதற்கு முன்னர் ஆசாத் இது தொடர்பான முழு தகவல்களையும் Israel இடம் கொடுத்துவிட்டு சென்றுள்ளதாக கூறப்பட்டது. இது ஆசாத் ரஷ்யாவிற்கு செய்த மிகப்பெரிய நம்பிக்கை துரோகமாகவும் பார்க்கப்படுகின்றது. இந்த குற்றச்சாட்டினை தற்போது ரஷ்யா தரப்பிலுமிருந்து முன்வைத்து வருகின்றார்கள் என்பது இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. இவ்வாறு Israel சிரியாவின் மிசில் சிஸ்டம் உள்ள துறைமுகத்தை தாக்குவதற்கு அமெரிக்காவினுடைய சிறிய அளவிலான அணுகுண்டை பயன்படுத்தி இருக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. இந்த தாக்குதல் பயன்படுத்திய அணுகுண்டாக B-61 nuclear bomb கூறப்படுகின்றது. இந்த B-61 nuclear bomb பயன்படுத்தி இருப்பது ஒரு சந்தேகத்திற்கிடமான ஒன்றாக இருந்தாலும் அது பயன்படுத்தியதற்கான சில ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவே சர்வதேச அளவில் கூறப்படுகின்றது. 1960களில் உருவாக்கப்பட்ட இந்த B-61 nuclear பம்பானது இரண்டு விதமாக பயன்படுத்தப்படுகின்றது. ஒன்று பயங்காட்டுவதற்காகவும் மற்றது மிகப்பெரிய அழிவினை ஏற்படுத்துவதற்காகவும் பயன்படுத்தப்படுகின்றது. இவ்வாறு Israel அணு ஆயுதத்தினை பயன்படுத்தியது என்றால் ரஷ்யாவும் இனி அணு ஆயுதத்தை பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம் என்றே நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இவ்வாறு அணுகுண்டினுடைய பயன்பாடானது உலகளவில் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிர்வலைகளை ஏற்படுத்தும் என்று பாரியூர் அச்சம் தற்போது எழுந்திருக்கின்றது. அடுத்து மலேசியாவின் விமானத்தை சுட்டு வீழ்த்தியது போல அசர்பைஜான் விமானத்தையும் சுட்டு வீழ்த்தியது ரஷ்யா தான் என்ற பகிரங்கமான குற்றச்சாட்டை உக்ரைன் முன்வைத்திருக்கின்றது. உக்ரைன் இது பற்றி என்ன கூறுகின்றது என்று சொன்னால், பாதுகாப்புத்துறை அமைச்சர் தொடக்கம் அதன் ஜனாதிபதி வரையும் ரஷ்யாவின் மீதான விசாரணைகளை தொடங்க வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்து வருகின்றார். இவர்களைப் போலவே மேற்குலக முக்கிய நபர்களுக்கும் மேற்குலக சில ஊடகங்களும் ரஷ்யாவின் மீது குற்றம் சாட்டி வருகின்றது. ஆனால் அசர்பைஜானின் விமானத்தை ரஷ்யா வேண்டும் என்று சுட்டு வீழ்த்தி இருக்காது என்றும் ரஷ்யாவினுடைய வான் பாதுகாப்பு கருதிய இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கலாம் என்றும் ரஷ்யா தரப்பில் கூறப்பட்டு வருகின்றது. சமீப காலமாக உக்ரைனுக்கு உதவி செய்து வருகின்ற நாடுகளினுடைய ஆட்சியானது கவிழ்க்கப்பட்டு வருகின்றது. அதன்படி தென்கொரியா, பிரான்ஸ், தற்போது ஜெர்மனி என்று அடுக்கடுக்கான நாடுகள் தங்களது ஆட்சியை இழந்து வருகின்றார்கள். குறிப்பாக நாங்கள் எங்களது ஆட்சியினை கலைத்து விட்டோம் என்று ஜெர்மன் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் வருகின்ற வருடம் பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி அதனுடைய தேர்தல் நடைபெறும் என்று தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இவ்வாறு உக்ரைனுடைய ஆதரவு நாடுகள் சிறந்து வருகின்ற நிலையில் உலகப்போர் என்ற ஒன்று ஆரம்பித்தால் உக்ரைனின் பக்கம் இருப்பதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். உக்ரைன் அனாதையாகிவிடும் என்றே கூறப்படுகின்றது. இதனால் ரஷ்யாவிற்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதாகவே கூறப்படுகின்றது. இதை காரணம் காட்டிய ஜெர்மனும் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. அதாவது உக்ரைனுக்கு உதவினால் தங்களுடைய நாட்டின் நிலைமையும் ஜெர்மனை போல ஆகிவிடும் என்று நினைத்தே பல நாடுகள் உக்ரைனுக்கான உதவிகளிலிருந்து பின்வாங்கி போவதாகவும் தகவல்கள் கசிந்து வருகின்றன. உக்ரைனுக்கு உதவக்கூடிய நாடுகளின் பட்டியல் சற்று கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி வருவதாகவும் கூறப்படுகின்றது. இது உக்ரைனுக்கும் நன்றாக தெரியும். அதிலும் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக அதிகாரப்பூர்வமாக பதவியேற்றார் என்றால் உக்ரைன் தரப்பில் யார் நிற்பார்கள் என்றும் யார் நிற்க மாட்டார்கள் என்றும் கூற முடியாத என்ற நிலைமையே காணப்படுகின்றது.
மறுபுறம் ரஷ்யாவினுடைய SVR என்ற வெளிநாட்டு உளவுத்துறை அமெரிக்கா மற்றும் பிரிட்டிஷ் உளவாளிகள் சிரியாவில் உள்ள ரஷ்ய ராணுவ தளங்களுக்கு எதிராக தாக்குதல்களை தூண்ட முயற்சிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளது. இந்த செயற்பாடானது சிரியாவில் உள்ள ரஷ்யாவின் தளங்களை வெளியேற்ற கட்டாயப்படுத்துகின்றது என்று RIA என்ற செய்தி நிறுவனம் கூறுகின்றது. இருப்பினும் ரஷ்யாவின் SVR எனும் வெளிநாட்டு உளவுத்துறை தனது குற்றச்சாட்டிற்கு எந்த ஆதாரத்தையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து தெற்கு லெபனானில் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்டு தகர்க்கப்பட்ட ஹிஸ்புல்லாவின் உயரடுக்கு ரத்வான் படைக்கு சொந்தமான ஒரு சுரங்கப்பாதையின் காட்சிகளை இஸ்ரேலின் IDF வெளியிட்டிருக்கிறது. 100 மீட்டர் நீளமுள்ள நிலத்தடி பாதையானது ஏராளமான ஆயுதங்கள், கண்காணிப்பு உபகரணங்கள் மற்றும் பிற இராணுவ உபகரணங்களை சேமித்து வைப்பதற்காக ஹிஸ்புல்லாவால் பயன்படுத்தப்பட்டதாக Israel ராணுவம் கூறுகின்றது. சுரங்கப்பாதை ஹிஸ்புல்லா கட்டளை மையத்திற்கு அழைத்து சென்றதாகவும் அங்கு Israel மீதான முந்தைய தாக்குதல்களில் பயன்படுத்தப்பட்ட ராக்கெட் ஏவுகணைகள் பல வெடிக்கும் சாதனங்களுடன் கண்டுபிடிக்கப்பட்டதாக Israel ராணுவம் கூறுகின்றது. சுரங்கப்பாதை அச்சுறுத்தல்களிலிருந்து அகற்றப்பட்டு விசாரணைக்கு பிறகு போர் பொறியியலாளர்களால் சுரங்கப்பாதைகள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக IDF இன்னும் தெற்கு லெபனானில் நிறுத்தப்பட்டிருக்கிற நிலையில் ஜனவரி மாதம் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் இந்த செயல் ராணுவம் தனது ராணுவத்தினை திரும்பப் பெற வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.